Kausalya Supraja.
இந்த உலகம் 4 யுகங்களை சந்தித்திருக்கிறது. இதில் முதல் யுகமான கிருதயுகத்தில் பூமாதேவி கடும் தவம் இருந்தாள். எதிர்வரும் யுகங்களில் பூமி பாரத்தை தாங்கும் சக்தியை அதிகரித்து தர வேண்டும் என்பது அவளது வேண்டுகோள். அவள் முன் தோன்றிய சிவபெருமான், தாயே, இந்த திரேதா யுகம் துவபாரத யுகத்தின் பூமியை தாங்குவதற்குரிய சக்தியை தருகிறேன். ஆனால் கலியுகத்தில் இப்பூமியை தாங்கும் சக்தியை பெற இந்த தவம் போதாது. உனது பக்தர்கள் உன்னை பூஜிப்பதன் மூலமே இந்த வலிமை உனக்கு கிட்டும். இதற்கு நாராயணன் கிருபையும் தேவை என சொல்லி மறைந்தார். இவ்வுலகில் நல்ல பக்தர்கள் யார் இருக்கிறார்கள் என தேடி அலைந்து பூமாதேவி அவள் பல தலங்களுக்கும் சென்றாள். சென்றமிடமெல்லாம் ஆங்காங்கு இருந்த சுயம்பு மூர்த்திகளை பிரார்த்தித்தாள். அவள் பிரார்த்தித்த மூர்த்திகளுக்கு பூமிநாதர், பூலோகநாதர் என பெயர்கள் ஏற்பட்டது. அதில் ஒன்றே செவலூர் பூமிநாதர் கோயிலாகும். புதுக்கோட்டை செவலூர் பகுதியில் அமைந்துள்ள இந்த தலத்துக்கு ஆரணவல்லி அம்பாள் உடனுறை பூமிநாதர் திருக்கோயில் என்பது பெயர். இத்தலத்து லிங்கம் பல பட்டைகளை கொண்டது. பூமாதேவி இந்த லிங்கத்தை பூஜித்த போது ஒவ்வொரு யுகத்திலும் மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, கஸ்தூரி காப்பு, வெண்ணெய் காப்பு, மூலிகை காப்பு என பலவித காப்புகளை சார்த்தி பூஜித்ததால் இந்த பட்டைகள் உருவானதாக கூறப்படுகின்றது. தடைப்பட்டுள்ள காரியங்கள், தொழிலில் தடை, கட்டட வேலைகளில் பாதிப்பு, விவசாய வளர்ச்சியின்மை, கட்டடம் கட்டும்போது வேம்பு, ஆள், அரசு போன்ற புனித மரங்களை வெட்டியதால் ஏற்பட்ட தோஷம், நாகப்புற்றுகளை அளித்த கொடுமை, கோயில் குத்தகையை கொடுக்காமல் ஏமாற்றியது, தொழில் வியாபாரத்தில் நஷ்டம், பணியில் கஷ்டம் ஆகிய துன்பங்கள் அனுபவிப்போர் பூமிநாதருக்கு பூஜை செய்யலாம். செவலூர் அருகில் உள்ள பிருத்திவி தீர்த்தம் இன்று சாதாரண குளமாக தோற்றமளிக்கிறது. இதன் மகிமை அளவிட முடியாதது. பித்ரு தர்ப்பணத்துக்கு ஏற்ற தீர்த்தம் இது. இத்தலத்து லிங்கம் பல பட்டைகளை கொண்டது. பூமாதேவியின் இந்த லிங்கத்தை பூஜித்த போது ஒவ்வொரு யுகத்திலும் மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, கஸ்தூரி காப்பு, வெண்ணெய் காப்பு, மூலிகை காப்பு என பலவித காப்புகளை சார்த்தி பூஜித்ததால் இந்த பட்டைகள் உருவானதாக கூறப்படுகிறது. மகாவிஷ்ணுவால் எழுப்பப்பட்ட புண்ணிய தலம். மூலவர் லட்சுமி நரசிம்மர் மீது வருடத்தின் எல்லா நாட்களும் சூரிய ஒளிப்படுவது போல கருவறை அமைந்திருப்பது வியப்பான ஒன்றாகும். புதுக்கோட்டையிலிருந்து பொன்னமராவதி செல்லும் வழியில் இருக்கும் குழிப்பிறை என்ற ஊரிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது இவ்வாலயம்.
கௌசல்யா சுப்ரஜா.